ஸ்ரீமான் வெங்கடநாதாரிக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீ garuda dandakam. நம பன்னகனத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. நம பன்னகனத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. கருடம் அகில வேத நீடாதிரூடம் த்விஷத்பீடனோத்கண்டிதாகுண்ட வைகுண்ட பீடிகிருதஸ்கந்தமீடே ஸ்வநீடாகதி பிரீத ருத்ராசு கீர்த்திஸ்தனாபோக காடோபகூடஸ்புரத்கண்டக व्रातवेदव्यतावेपमान द्विजिह्वाधिपा கல்ப விஷ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகாரத்ன ரோஷிச்சட்டாராஜி நீராஜிதம் காந்தி கல்லோலினி ராஜிதம். இப்போ அடுத்த அடியான ஸ்லோகத்தை பார்ப்போம். ஜய கருட சுபர்ண தர்வீகராகார தேவாதிபாகாரஹாரின் திவௌகஸ்பதி க்ஷிப்த தம்போளி தாரா கினாகல்ப கல்பாந்த வாதூல கல்போதயானல்ப வீராயிதோத்ய சமத்கார தைத்யாரி ஜைத்ர துவஜாரோக நிர்தாரிதோத்கர்ஷ சங்கர்ஷணாத்மன் கருத்மன் மருத்பஞ்சகாதீஷ சத்யாதிமூர்த்தே ந கஷ்சித் சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ. ஜய கருட சுபர்ண தர்வீகராஹார தேவாதிபாஹார ஹாரின் திவௌகஸ்பதி க்ஷிப்த தம்போளிதாரா கினாகல்ப கல்பாந்த வாதூல கல்போதயானல்ப வீராயிதோத்ய சமத்கார தைத்யாரி ஜைத்ரத்வஜாரோக நிர்தாரிதோத்கர்ஷ சங்கர்ஷணாத்மன் கருத்மன் மருத்பஞ்சகாதீஷ சத்யாதிமூர்த்தே ந கஷ்சித் சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ. இந்த ஸ்லோகத்தை தண்டக நடையில சொல்லும் பொழுது ஜய கருட சுபர்ண தர்வீகராஹார தேவாதிபாஹார ஹாரின் திவௌகஸ்பதி க்ஷிப்த தம்போளி தாரா கினாகல்ப கல்பாந்த வாதூல கல்போதயானல்ப வீராயிதோத்ய சமத்கார தைத்யாரி ஜைத்ரத்வஜாரோக நிர்தாரிதோத்கர்ஷ சங்கர்ஷணாத்மன் கருத்மன் மருத் பஞ்சகாதீஷ சத்யாதி மூர்த்தேன கஷ்சித் சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ.
ஏன்னா சுவாமி தேசிகன் கருட தண்டகத்தை சொல்லி கருடனை திருப்பி கொண்டு வந்து அந்த பாம்பை கொடுக்க சொல்றாரு இல்லையா? அப்ப கருடனுடைய வேகத்துக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னது ஐதீகம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். ஜெய வெற்றி கொண்டு விளங்குவீராக அப்படின்னு கருடனை போற்றுகின்றார். கருட கருட பகவானே, தர்வீகர ஆகார அதாவது சர்ப்பங்களையே உணவாக கொண்டவரே, தேவ அதிப ஆகார தேவர்களின் அதிபதியான இந்திரனுடைய உணவாகிய அமிர்தத்தை ஹாரின் கவர்ந்து வந்தவரே, திவௌகஸ்பதி இந்திரனால் க்ஷிப்த தம்போலி தாரா வீசப்பட்டதாகிய வஜ்ராயுதத்தினுடைய நுனியினால் ஏற்படுத்தப்பட்ட கின ஆக்கல்ப வடுக்களையே ஆபரணமாக உடையவரே, கல்ப அந்த பிரளய காலத்தினுடைய வாதூல கல்ப காற்றை ஒத்ததாகிய உதய உதயானல்ப வாதூல கல்பாதயானல்ப அப்படின்னு சேர்ந்து வரும் அந்த வார்த்தை. உதய தோற்றத்தை உடைய அனல்ப மிகுதியான வீராயுதோத்யத் வீராயுத உத்யத் வீரச் செயல்களால் வெளிப்படுகின்ற சமத்கார சாமர்த்தியமானவரே சாதுரியமானவரே, தைத்தியாரி தைத்திய அரி அசுரர்களின் எதிரியான எம்பெருமானுடைய ஜைத்ரத்வஜ வெற்றி கொடியில் ஆரோக ஜைத்ரத்வஜாரோக ஜைத்ரத்வஜ ஆரோக ஏறி அமர்ந்ததால் நிர்தாரிதோத்கர்ஷ நிச்சயிக்கப்பட்ட உயர்வினை அடைந்தவரே, சங்கர்ஷணாத்மன் சங்கர்ஷண ஆத்மன் சங்கர்ஷண வடிவானவரே, மருத் பஞ்சகாதீஷ மருத் பஞ்சகாதீஷ ஐந்து வாயுக்களுக்கும் தேவேதையாகிய சத்திய ஆதிமூர்த்தே சத்யாதிமூர்த்தே சத்தியர் முதலான வடிவினை உடையவரே, கருத்மன் உயர்ந்த சிறகுகளை உடையவரே, சமஸ்தே தே சமக அதாவது உனக்கு சமமானவர் ந கஷ்டித் ஒருத்தரும் கிடையாது, நமஸ்தே உனக்கு நமஸ்காரம், புனஸ்தே நமக மறுபடியும் உமக்கு நமஸ்காரம் அப்படின்னு சுவாமி தேசிகன் கருடனுடைய சிறப்பை இந்த ஸ்லோகத்துல போற்றுகின்றார். கருட பகவான் அவருடைய சிறகுகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதனால சுபர்ணன் என்ற திருநாமத்தை பெற்றவர். பெரிய பெரிய சர்ப்பங்கள் தான் அவருக்கு உணவுப் பொருளாக இருக்கின்றது. தன்னுடைய தாயினுடைய அடிமை தலையை நீக்குவதற்காக ஸ்வர்க்கத்துக்கு போய் அங்கிருந்து அமிர்தத்தை கவர்ந்து வருகின்றார். அதனால கோபம் கொண்ட இந்திரனானவர் தன்னுடைய வஜ்ராயுதத்தை கருடா ஆழ்வார் மேல வீசுறார். அதனுடைய முனை கருடனுடைய திருமேனியில பட்டதுனால உண்டான காயங்களின் தழும்புகள் எல்லாம் அவருடைய திருமேனிக்கு ஆபரணங்களாக அமர்ந்து அழகு தருகின்றன.
அவருடைய வீரச் செயல்களெல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், பிரளய காலத்தில் வீசக்கூடிய பெரும் புயல் போல நின்று அவருடைய சாதுரியத்தை விளக்குவதாக காட்சியளிக்கின்றது. எம்பெருமானுடைய வெற்றியை காட்டக்கூடிய அவருடைய கொடியில் ஏறி அமர்ந்திருப்பதால் உம்முடைய பெருமையை அனைவரும் கண்கூடாக அறிந்து கொள்கின்றோம். பகவானுடைய வியூக வடிவமாகிய வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் இவர்களுள் சங்கர்ஷணனுடைய அம்சமாக கருட பகவான் திகழ்கின்றார். பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் என்ற ஐந்து பிரிவுள்ள வாயுக்கு முறையே சத்யர், சுபர்ணர், கருடர், தாக்ஷியர், விககேஸ்வர் என்ற ஐந்து மூர்த்திகளை எடுத்துக்கொண்டு அதற்கு அதிஷ்டான தேவதையாக விளங்குகின்றீர். கருடனுடைய சிறகுகள் அவருடைய மேன்மையை உயர்ந்தவையாக காட்டுகின்றது. இப்படிப்பட்ட பெருமையுடைய கருட பகவானே, நீர் எப்போதும் உயர்ந்து விளங்குவீராக. உமக்கு ஒப்பானவர் இந்த பூவுலகில் ஒருவரும் இல்லை. உம்மை முதலில் வணங்கி பின்னும் உம்மையே வணங்குகின்றேன் அப்படின்னு சுவாமி தேசிகன் கருட பகவானின் சிறப்பை இந்த ஸ்லோகத்தில் போற்றுகின்றார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விசேஷமான கோவில் கர்நாடகால கோலார் மாவட்டத்தில் முல்பாகல்ல இருக்கிற கோலாதேவி கிராமத்தில் கருடனுக்குன்னே பிரத்யேகமாக அமைந்த ஒரு ஆலயம். கருட ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு சொன்னா அந்த கிராமத்துல மிகவும் பிரசித்தம். கன்னடத்துல கொள்ளு அப்படின்னா கொள்ளுதல், வதைத்தல் என்ற பொருள். இங்கதான் ஜடாயுவ ராவணன் வதை வதைத்ததுனால இந்த இடத்துக்கு கோலாதேவி அப்படின்னு பெயர் அப்படின்னு கோவில் புராணங்கள் சொல்கின்றன. இந்த கோவில் ராமானுஜாச்சாரியாரால அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு மேல் பழமையானது. இந்த கோவில்ல கருடன் முழந்தாளிட்ட நிலையில் ஒரு கையில மகாவிஷ்ணுவையும் ஒரு கையில் மகாலட்சுமி தாயாரையும் ஏந்தியவாறு காட்சியளிக்கின்றார். வலது கையை விட இடது கை சற்றே உயர்ந்த நிலையில் உள்ளது. மகாலட்சுமி வளத்தை குறிக்கக்கூடியவள். மகாவிஷ்ணு மற்றும் கருடன் மகாலட்சுமியை பார்த்தவாறு இருக்க, மகாலட்சுமியின் பார்வையோ தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு கடாட்சிப்பது போல நேராக அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கருட விக்கிரகம் ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரமுடையது. அஷ்ட நாகங்களை தன்னுடைய ஆபரணங்களாக தரித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு பெரிய பாறையில் கருடன், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி மற்றும் கருடனுடைய உடலில் உள்ள எட்டு நாகங்கள் சுற்றியவாறு இச்சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த கோவிலின் புராணமானது திரேதாயுகத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. திரேதாயுகத்தில் கருடன் ஜடாயு கருடனுடைய அம்சமாக ஜடாயு அவதரிக்கின்றார். புராணங்களின்படி கருடனும் சூரியனுடைய தேரோட்டியான அருணனும் சகோதரர்கள். அருணனின் மகன்கள் தான் பக்ஷிராஜன் என்று சொல்லப்படுகின்ற ஜடாயுவும் சம்பாதியும். இக்கோயிலின் தலவரலாறின்படி ஜடாயு கருடனின் அம்சமாக அவதரித்தவர் என்று கூறப்படுகின்றது. ராவணனானவன் மாரீச்சமானை கொண்டு சீதையை கடத்திச் செல்கையில் சீதையினுடைய அபயக்குரலை கேட்டு ஜடாயுவானவர் ராவணனோடு போரிடுகின்றார். ஆனால் ராவணன் ஜடாயுவின் சிறகுகளை வெட்டி வீசியதால் இந்த இடத்தில்தான் ஜடாயு கீழே விழுந்து இறந்தார் என்று கொள்ள சொல்லுகின்றார்கள். கன்னடத்தில் கொள்ளு என்றால் கொள்ளுதல். ஆகவே இந்த இடத்திற்கு கோலாதேவி என்ற பெயர் வந்தது. அவ்வாறு ஜடாயு விழும் பொழுது ராமா என்று கதறிக்கொண்டே விழுந்ததால் ராமநாமம் காதில் விழுந்த மாத்திரத்தில் ஹனுமானானவர் ஜடாயுவின் உதவிக்கு வந்தாராம். ஆனாலும் ராமாவதாரமே ராவணனுடைய வதத்திற்காக சங்கல்பம் செய்யப்பட்டது என்பதனால் ஹனுமான் ராவணனை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டார் என்று இங்கே கூறுகின்றார்கள். இக்கோவிலில் ஹனுமானுக்கும் கருடனை போல தனி சன்னதி உண்டு. கருடனும் ஹனுமாரும் ஒருவரை ஒருவர் பார்த்தது போல சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு புராணத்தையும் இங்கு சொல்லுகின்றார்கள். துவாபர யுகத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தின் போது அர்ஜுனனானவன் காண்டவ வனத்தை எரித்து அக்னி பகவானுக்கு உதவுகின்றான். காண்டவ வனத்தில் உள்ள சர்ப்பங்கள் இறந்ததனால் அதன் காரணமாக அர்ஜுனனுக்கு சர்ப்பதோஷம் ஏற்படுகின்றது. காட்டில் உள்ள முனிவர்களின் அறிவுரைப்படி அர்ஜுனனானவன் கருடனை வழிபடுகின்றான். மகாவிஷ்ணுவானவர் கருடனை அழைத்து அர்ஜுனனுடைய சர்ப்பதோஷத்தை நீக்குமாறு சொல்ல கருடனும் ஒரு நிபந்தனையின் பேரில் ஒத்துக்கொள்கின்றான். எப்படி ஹனுமானானவர் ராமனை சுமந்து சென்று கைங்கரியம் செய்தாரோ அதுபோல் தானும் பகவானை சுமந்து சென்று கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று கருடன் ஆசைப்பட, ஆகவே பகவானும் அதற்கு ஒத்துக்கொண்டு ஒரு கைகளில் தானும் ஒரு கைகளில் மகாலட்சுமியும் அமர்ந்த கோலத்தோடு இங்கு காட்சியளிக்கின்றாராம். இந்த கருடனை வேண்டிக் கொண்டால் காலசர்ப்ப தோஷம், ஹிருதய தோஷம், கண்டதோஷம், புஜதோஷம், புஜதோஷ ராகு சாந்தி தோஷம், க்ஷீரா தோஷம் முதலிய அத்தனை தோஷங்களும் விலகும் என்று கூறுகின்றார்கள்.
கல்யாண தடங்கள் உடையவர்கள், சந்தான பாக்கியம் கிட்டாதவர்கள், வேலை தேடி வருபவர்கள், கண்ணுக்கான நோய்களை உடையவர்கள், காது பிரச்சனை உடையவர்கள், சரும நோய் பாதிப்பை உடையவர்கள் போன்ற நோய்களை தீர்த்து கொள்வதற்காக இந்த கருடனுடைய கோவிலுக்கு வந்து பரிகாரம் செய்கின்றார்கள். இந்த கருடருடைய கோவில் அர்ச்சகரானவர் ஒரு ஒரு பக்தர்களுக்கும் இந்த கோவிலின் சரித்திரத்தை விளக்கமாக கூறுகின்றார். சிறு ஊரானதால் இங்கு தங்குவதற்கான எந்த வசதியும் கிடையாது. பெங்களூருவிலிருந்து இந்த கோவிலுக்கு செல்ல நூறு கிலோமீட்டர் பயணிக்க வேண்டும். கோலாரிலிருந்து இந்த கோவில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், முல்பாகலில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. முல்பாகல் வரை பேருந்தில் சென்று அங்கிருந்து வேறு ஒரு பேருந்தின் மூலமாகவோ ஆட்டோவின் மூலமாகவோ தாங்கள் இந்த கோவிலை அடையலாம். கருடனுடைய திருவுடம்பை சுற்றியுள்ள நாகங்களைத்தான் தாங்கள் இப்போது தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாகதோஷத்தின் மூலமாக வரும் தடைகள் அத்தனையும் இந்த கருடனை சேவிப்பதால் பனி போல விலகிவிடுகின்றது. கருட பஞ்சாசத்தில் சொல்வது போல, பத்ராயஸ்யுர் பஜந்தோ பகவதி கருடே காட்டதாம் கூட்டபாத்தக. அவருடைய திருமேனியை பிரியாது நிற்கும் பேறு பெற்ற நாகங்கள் நமக்கு சேமத்தை தருவதாகட்டும். பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு பாடி மேலும் தொடர்வோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.